Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஏறக்குறைய ஐந்து அடி உயரம் கொண்ட இருபத்து மூன்று வயது பெண்மணியான சுனிதா ஓயம் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிர மாநில போலீசாரால் தேடப்பட்டு வரும் ஒரு பிரபல நக்சலைட் ஆவார். மாலாஜ்காண்ட் தர்ரே காசா தளத்தில் ஏரியா கமிட்டி உறுப்பினராக செயல்பட்டு வந்த இவரது தலைக்கு மூன்று மாநில போலீசாரும் பதினான்கு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவித்திருந்தனர். இந்நிலையில் நவீன ரக ஐ என் எஸ் ஏ எஸ் துப்பாக்கியை கையில் ஏந்தியவாறு நேரடியாக பாலக்கட் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்த சுனிதா ஓயம் அங்கிருந்த பாதுகாப்பு படையினர் முன்னிலையில் சரணடைந்தார். சுமார் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நக்சல் அமைப்பில் செயல்பட்டு வந்த சுனிதா தனது குடும்பத்தினருடனான தொடர்பை இழந்ததை அடுத்து பாதுகாப்பு படையினரிடம் தன்னிச்சையாக சரணடைந்ததாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் சுனிதா ஓயம்மை நக்சல் இயக்கத்தினர் கடத்தி சென்றதாக அவரது குடும்பத்தார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் நக்சல் இயக்கத்தினரால் மூளை சலவை செய்யப்பட்ட சுனிதா நக்சல் குழுவின் பாதுகாப்பு படையில் இணைந்து ஏரியா கமிட்டி உறுப்பினர் பொறுப்பிற்கு உயர்ந்திருந்தார். கடந்த அக்டோபர் முப்பத்தோராம் தேதி சரணடைய முடிவெடுத்த சுனிதா ஓயம் தனது துப்பாக்கி மற்றும் உடைமைகளுடன் ஹாக்போர்ஸ் முகாமை அடைந்தார். அப்போது அவரது துப்பாக்கி, மூன்று மேகசின்கள், முப்பது குண்டுகள் மற்றும் ஒரு யூபிஜிஎல் ஷெல் ஆகியவற்றை பாதுகாப்பு படையினரிடம் அவர் ஒப்படைத்தார். இந்நிலையில் சரணடைந்த சுனிதாவுக்கு உதவித்தொகையாக இருபது லட்சமும், வீட்டு உதவிக்காக ஒன்றரை லட்சமும், திருமண உதவிக்காக ஐம்பதாயிரமும், கல்வி உதவிக்காக ஒன்றரை லட்சமும் வழங்க மத்திய பிரதேச மாநில அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் செயல்பாட்டில் இருந்த நக்சலைட் ஒருவர் பாதுகாப்பு படையினரிடம் தன்னிச்சையாக சரணடைவது கடந்த முப்பத்து மூன்று ஆண்டுகளில் இதுவே முதல் முறை என துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனை பொது பாதுகாப்பு நடவடிக்கையின் வெற்றியாக கருதும் மாநில அரசு பிற நக்சல் உறுப்பினர்களையும் ஆயுத போராட்டத்தை கைவிட்டு விரைந்து சரணடைய அறிவுறுத்தியுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.